பல்லாவரம் அருகே பொழிச்சலூர் ஊராட்சியில் மாற்றுத்திறனாளியை கோவிலுக்குள் ஏன் வந்தாய் என ஜாதி பெயரை சொல்லி இழிவாக பேசி நெஞ்சில் எட்டி உதைத்து தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் பொழிச்சலூர் ஊராட்சி மன்ற தலைவரின் மகன்தான் இந்த கொடூரத்தை செய்துள்ளார். என்ன நடந்தது? முழு விவரம் இதோ.
அம்மாவை பற்றி அசிங்கமாக கேட்டான்.
ம். ம்.
அதுதான் கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்கும்.
ம்.
செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் தொகுதிக்கு உட்பட்ட பொழிச்சலூர் பகுதியில் வசித்து வருபவர் சரவணன். இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இவர் கடந்த சனிக்கிழமை அன்று பொழிச்சலூர் பகுதியில் உள்ள அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் சிவன் திருக்கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துள்ளார். அதன் பிறகு கோவிலில் உள்ள பூசாரி அறைக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு பொழிச்சலூர் ஊராட்சி மன்ற தலைவர் வனஜா தயாளனின் மகன் தினேஷ் பாபு இருந்துள்ளார். அவர், நீயெல்லாம் எதற்கு கோவிலுக்கு வருகிறாய், நீ ஒரு கீழ்ஜாதி என அவரது ஜாதி பெயரை சொல்லி திட்டி சரவணனின் முகத்தில் அறைந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து மாற்றுத்திறனாளி சரவணனை அசிங்கமான வார்த்தைகளால் திட்டி தாக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக தினேஷ் பாபுவுக்கு நெத்தியில் காயம் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக சரவணனை நெஞ்சில் எட்டி உதைத்ததில் அதே இடத்தில் அவர் நிலை தடுமாறி தரையில் சாய்ந்துள்ளார். அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்த சரவணனை உடனே அங்கிருந்தவர்கள் மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அப்போது அவரை தினேஷ் பாபு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மடக்கி மிரட்டியுள்ளனர். இது சம்பந்தமாக மாற்றுத்திறனாளி சரவணன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சங்கர் நகர் காவல்துறையினர் தினேஷ் பாபு மீது முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்தனர். தனக்கு ஏற்பட்ட இந்த மோசமான நிகழ்வு குறித்து Zee Tamil News உக்கு பேட்டி அளித்துள்ள சரவணன் கண்ணீர் மல்க அந்த கொடூரத்தை விவரித்தார்.
ஜி சரவணன், பொழிச்சலூர் விநாயகர் பகுதியில் வசித்து வருகின்றேன். சனிக்கிழமை அன்று கோயிலுக்கு போகும்போது
ம்.
சாமி கும்பிட தான் போவோம். அப்புறம் அந்த ஓரமாக ஆஃபீஸ் ரூம் பக்கமாக போனேன்.
ம். ம்.
அப்போ வந்து நீ யார்ப்பா என்ற ஒரு மாதிரி பேசினாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் நான் தினேஷ்ன்றவர் வனஜா, அவர் ஒன்றும் பொறுப்புலாம் இல்லை.
யாரு பேசுனது? அவர் என்னவா இருக்காரு?
ஆனால் அந்த கோயிலில் வந்து உள்ளே உக்காந்திக்கின்னு பேசியிருந்தாப்புல. இந்த மாதிரி வனஜா அவங்க பையன், அவங்க தலைவராக இருக்காங்க, திமுகவில் தலைவராக இருக்காங்க பொழிச்சலூருக்கு.
வனஜா வனஜா என்னவா இருக்காங்க? திமுக. ம். ம்.
அப்போ இந்த மாதிரி கேட்கும் போது, பரப்பையன் உனக்கு என்னடா இங்கே உள்ளே வர அப்படின்னு சொன்னாப்புல.
ம்.
அப்போது நானும் உன்ன மாதிரி தான் சாமி கும்பிட வந்திருக்கேன், நீ என்ன மாதிரி தான் சாமி கும்பிட, இந்த விதத்துலாம் பேசக்கூடாது, நீ எப்படி சாமி கும்பிட்டு போனியோ அதே மாதிரி நானும் சாமி கும்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசினேன்.
ம். ம்.
அதெல்லாம் நீ பேசக்கூடாதுன்ட்டு ஸ்டிக்கில் தட்டி விட்டாப்புல ஆஃபீஸ் ஆண்டியா.
ம்.
கீழே உள்ளே விழுந்தவொடனே என்னை அடிச்சிட்டாப்புல.
ம்.
அடிச்சுட்டு அவர் வெளியே எல்லாம் ஒரு சில பேர் இழுத்துன்னு போயிட்டாங்க.
ம்.
அப்போ எழுந்து வரும்போது வழியிலேயே எட்டி நெஞ்சு மேலேயே உதச்சாப்புல.
ம்.
அங்கேயே விழுந்து எழுந்து அப்புறம் மறுபடியும் கட்டி தூக்கி இருந்து அடிக்கிறது வந்தாப்புல.
ம்.
ஜனங்கள்லாம் பிடிச்சாங்க.
ம்.
பிடிச்சி ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சி ட்ரீட்மெண்ட் போனாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து அங்கே எடுக்கலை,
ம்.
ட்ரீட்மெண்ட்டு சுத்தமாக கொடுக்கல எனக்கு.
ஏன் எடுக்கல கேட்டீங்களா?
அது காரணம் கேட்டாக்க பதிலே சொல்லலை.
ம்.
என்னை சும்மானாச்சும் அப்படியே ட்ரீட் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ கூட நெஞ்சு வலிக்குது.
ம். ம்.
அதனால தான்
இதெல்லாம் எப்ப நடந்தது? என்ன டைம் இருக்கும்? என்ன டேட்டு?
கரெக்டாக ஒரு 8, 9 ஹாஸ்பிட்டல் போகும்போது ஒரு 11 மணி இருக்கும், 11:10 இருக்கும்.
ம். என்ன எப்ப நடந்தது? நேத்தா முந்தா நேத்தா?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை அன்னைக்கு நடந்தது.
ஆமாம், சனிக்கிழமை.
எவ்வளோ உங்களுக்கு மன உளைச்சலா இருக்கு? எங்கெல்லாம் உங்களுக்கு அடிபட்டிருக்கு?
எனக்கு
வலிய, உங்களோட வலிய வெளிப்படையாவே சொல்லுங்க.
எனக்கு நெஞ்சில் வலிக்குது, தலை பாரமாக இருக்குது, கண்ணாண்ட இங்கே பாருங்கள் அந்த கருவை அங்கே அடிபட்டிருக்கு.
ஆ. ம். ம்.
இது மனசுக்கும் ரொம்ப பாதிப்பு தான் ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா வார்த்தைங்க அந்த மாதிரி இருந்தது.
ம். ம். என்னென்ன வார்த்தைலாம் உபயோகப்படுத்துனாங்க?
தவறான வார்த்தை,
ம்.
என்னை ஊனத்தை பற்றி பேசினாப்புல.
ஆ.
அப்புறம் அப்பா
இல்ல, அங்க என்ன பேசுனாங்களோ அதை சொல்லுங்க. என்னென்னலாம் வார்த்தை சொன்னாங்களோ அதை சொல்லுங்க.
நொண்டிக்கால் பையான்னு பேசினாப்புல, உனக்கு அவ்வளோ திமுறா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அப்புறம் வந்து பரப்பையான்னு ஒரு வார்த்தையை விட்டாரு, பரப்பையான்னு சொல்லி பேசினாப்புல.
ம்.
அப்புறம் வந்து
ம்.
அம்மாவை பற்றி அசிங்கமாக கேட்டான்.
ம். ம்.
அதுதான் கொஞ்சம் மனசு வருத்தமா.
ம். இல்ல, கோவிலுக்கு இப்ப வரக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க. எதனால அந்த மாதிரி வரக்கூடாது?
ஆமாம், நான் அவங்களுடைய அவங்க ஆதிக்கம் அதிகமாக இருக்காங்க, அந்த சமுதாயத்துடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது.
இல்ல அந்த கோயில்ல வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் தான் வரணுமா? ம்.
ஏன்னா ஏற்கனவே இருந்தவங்களும் அப்படி தான் இருந்தாங்க, இப்போ இருக்கிறவங்க கையிலையும் அப்படி தான் இருக்குது.
ம். ம்.
இது ஹெச்ஆர்என்சி ஏன் கேட்க மாட்டேங்குதுன்னா ஒன்றுமே புரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தவறுகள் நடக்குது போல இந்த கோயிலில்.
ம்.
எனக்கு இதுதான் மொதல் அனுபவம்.
ம்.
எனக்கும் இந்த மாதிரி நடந்துடுச்சு. எனக்கு மன உளைச்சலாக இருக்குது.
ம். என்ன கோவிலோட பேர் என்ன?
அகதீஸ்வரர் கோயில், பொழிச்சலூரில் அகதீஸ்வரர் கோயில்.
பொழிச்சலூர்ல தான் இருக்கு.
இரண்டாவது சனித்தல
ம். அம்மா பத்தி என்ன திட்டுனாங்க?
திருநள்ளாறு. இந்த மாதிரி வார்த்தையை விட்டு சொல்லி பேசினாங்க.
ம். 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 வீட்டுல என்ன சொல்றாங்க உங்க மனைவிலாம்?
எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் அடிப்பட்டதுனால எந்த ஒரு இதுக்கும் நம்ம எதுலேயும் இன்வால்வ்டு கிடையாது.
ம். ஆ.
நம்ம வேலை உண்டு நம்ம வீடு உண்டுன்னு தான் இருந்துருக்கோம். இந்த மாதிரி நடந்தது எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படுத்துது. எல்லாமே வருத்தப்பட்டு இருக்காங்க.
இப்ப தென் மாவட்டத்துல தான் இந்த மாதிரி சாதி கொடுமை இதெல்லாம் நடந்திருக்கு. சென்னையில, அதுவும் பொழிச்சலூர்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. அதுவும் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய வருத்தம் எப்படி?
சொல்றதுதான் நிறைய பேருக்கு போய் சேரும்.
என்னை ஒரு மாற்றுத்திறனாளின்னு கூட பார்க்காம என்னை எட்டி உதச்சி அவ்வளோ பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே எதனா நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நடவடிக்கை ஒன்றும் எடுத்த மாதிரி தெரியல. அதுக்குண்டான நடவடிக்கை ஒன்றும் தெரியலங்க.
போலீஸ் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா?
அதை பற்றி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனால் அதை பற்றி ஒன்றும் தகவல் வரல.
மாற்றுத்திறனாளி என்றும் பார்க்காமல் சரவணனை தாக்கிய பொழிச்சலூர் ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன்.